அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையின் முதன்மை செய்தி. இந்தியாவில் ஒரு தடுப்பூசி கூட செலுத்தாத நிலையில் பதினாறு லட்சம் குழந்தைகள். புதுதில்லி. இந்தியாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சுமார் பதினாறு லட்சம் குழந்தைகளுக்கு எந்த ஒரு தடுப்பூசியும் செலுத்தப்படவில்லை என்பது தெரியவந்துள்ளது. இதன் மூலம் அதிக குழந்தைகளுக்கு எந்த ஒரு தடுப்பூசியும் செலுத்தாத மோசமான நாடுகளின் பட்டியலில் நைஜீரியாவுக்கு அடுத்து இரண்டாவது இடத்தில் இந்தியா உள்ளது. நைஜீரியாவில் எந்த ஒரு தடுப்பூசியும் செலுத்தாத குழந்தைகளின் எண்ணிக்கை இருபத்தி ஓர் லட்சமாகும். இருந்த போதும் கடந்த இருபது இருபத்தி ஒன்றாம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது இந்தியாவின் நிலை சற்று முன்னேற்றம் கண்டுள்ளது. அந்த ஆண்டில் நாட்டில் எந்த ஒரு தடுப்பூசியும் செலுத்தாத குழந்தைகளின் எண்ணிக்கை உலகிலேயே அதிகபட்சமாக இருபத்தி ஏழு புள்ளி மூணு லட்சமாக இருந்தது. உலக சுதா சுகாதார அமைப்பு மற்றும் யுனிசெஃப் இணைந்து திங்கட்கிழமை வெளியிட்ட தரவுகளின் மூலம் இந்த தகவல்கள் தெரியவந்துள்ளன. இந்த பட்டியலில் இந்தியாவுக்கு அடுத்து எத்தியோப்பியா, காங்கோ, சூடான், இந்தோனேஷியா ஆகிய நாடுகள் உள்ளன. முதல் இருபது நாடுகளின் பட்டியலில் சீனா பதினெட்டாவது இடத்திலும் பாகிஸ்தான் பத்தாவது இடத்திலும் உள்ளன. எட்டு சார்க் கூட்டமைப்பு நாடுகளில் இந்தியா இந்தியா முதலிடத்தில் உள்ளது. நாட்டின் தடுப்பூசி அட்டவணையை பொறுத்து ஒன்பது மாதம் அல்லது பனிரெண்டு மாதங்களில் செலுத்தப்படும் எம்சிவி ஒன் தடுப்பூசி செலுத்தப்பட்ட இந்திய குழந்தைகளின் விகிதம் தொண்ணூற்றி மூன்று சதவிகிதமாக குறைந்துள்ளது. இது உலகளாவிய சராசரியை விட எண்பத்தி மூன்று சதவிகிதம் அதிகமாகும். எனினும் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டின் இந்தியாவில் பதிவான தொண்ணூற்றி அஞ்சு சதவீதத்தை விட இது குறைவாகும். இந்தியாவில் பதினைந்து லட்சத்து தொண்ணூற்றி இரண்டாயிரம் குழந்தைகள் தங்களின் எம்சிவி ஒன் தடுப்பூசியை கடந்த ஆண்டு தவறவிட்டுள்ளனர். பதினெட்டு மாதங்கள் முதல் ஐந்து வயது வரையிலான குழந்தைகளுக்கான எம்சிவி இரண்டு தடுப்பூசி செலுத்தப்பட்ட விகிதம் தொண்ணூறு சதவீதமாகவே கடந்த ஆண்டிலும் தொடர்ந்தது. கடந்த இருபது இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் கணக்கிடப்பட்ட தடுப்பூசி செலுத்தப்படாத குழந்தைகளின் எண்ணிக்கையின் அடிப்படையில் இந்தியா உள்பட இருபது நாடுகளில் நோய் தடுப்பு திட்டங்களுக்கு முன்னுரி முன்னுரிமை அளிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அவசர நடவடிக்கைக்கு அழைப்பு. தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் தடுப்பூசி செலுத்தப்படாத குழந்தைகளை கண்டறிந்து தடுப்பூசி செலுத்துவதற்கு அனைத்து நிலைகளிலும் முயற்சிகளை வலுப்படுத்த உலக சுகாதார அமைப்பு செவ்வாய்க்கிழமை அழைப்பு விடுத்தது. இது குறித்து அந்த பிராந்தியத்துக்கான உலக சுகாதார அமைப்பின் இயக்குனர் சைமா வாசித் கூறுகையில், தடுப்பூசி செலுத்தப்படாத குழந்தைகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவது அது தொடர்பான அவசர நடவடிக்கையை அவசியமாக்குகிறது. இந்த குழந்தைகள் எங்கு ஏன் தவறவிடப்படுகின்றனர் என்பதை கண்டறிந்து அவர்களை தடுப்பூசிகள் விரைவாக சென்றடைவதற்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும். நோய் பாதிப்புகளில் இருந்து உயிர் காக்கும் தடுப்பூசிகள் இருக்கும்போது எந்த குழந்தையும் நோய்வாய்ப்படவோ அல்லது உயிரிழக்கவோ கூடாது என்றார்.